இன்றைய வார்த்தை. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி இந்த நாள் வார்த்தை வந்து மீகா ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னா எகிப்து தேசத்திலிருந்து நீ புறப்பட்டது போல. ஏன்னா எகிப்து தேசத்திலிருந்து நெருக்கப்பட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிற அந்த எகிப்து ராஜா நிமித்தம் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சரியான வேலை இல்லாமல் இருந்தாங்க, சரியான ஆகாரம் கிடைக்கல. அந்த இடத்த விட்டு அவங்க வெளியே ஆண்டவர் கூப்பிட்டு வந்தார். வெளியே கூட்டிகிட்டு வந்து அவங்க வந்து ஆண்டவர் வந்து அற்புதம் அதிசயம் தான் செஞ்சார். நிறைய காரியங்களை வந்து செங்கடல் ரெண்டாக பெ பிரியணும் அப்படின்னா அது பெரிய ஆசீர்வாதம். அது மாத்திரம் இல்லை, பார்வோனின் சேனைகள் வந்து அவங்கள துரத்திட்டு வருது. அந்த பார்வோனின் சேனையை துரத்திக்கிட்டு வரும்போது கூட அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கல்றக்குழியிலேருந்து தான் எங்களை இப்படி கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நாங்கள் எப்படின்னா அங்கேயே எகிப்துலேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மோசே ரொம்ப பயப்படுறாரு. பயந்தோன்னா ஆண்டவர்கிட்ட பேசுகிறாரு. ஆண்டவரே, நாங்கள் இது என்ன செய்ய, இப்படி மக்கள் இதாக இருக்காங்க, க கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இன்று கண்ட எகிப்தியரை நீங்கள் காண மாட்டீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அதே போல் தான் நீங்களும் நாட்கள் என்னென்ன பிரச்சனையும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனையை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. இன்று கண்ட எகிப்தியரை இனி காண மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அதே அதிசயமான தேவன் நமக்கு முன்பாக இருக்கிறபடினால் எதையும் குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் அந்த இடத்துல அதிசயங்களை செய்தார்னா அந்த எகிப்தியர்களுக்கு பயப்படாதபடி, பார்வோன் சேனைகளுக்கு பயப்படாதபடி ஆண்டவர் அந்த மக்களை பற்றி சொல்கிறாரு. இந்த யுத்தம் உங்களுடைய இல்லை, கத் என்னுடைய இது அப்படிங்கிறார். கர்த்தருடைய இது. மோசே சொல்கிறாரு, இந்த யுத்தம் வந்து கர்த்தருடையது, நீ பயப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல அங்கே வரும்போது நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறாரு. துரத்திட்டு வந்த அந்த எகிப்து தேச மக்களெல்லாம் எகிப்தியர் எல்லாத்தையும் என்ன செஞ்சு கடல் தண்ணி கடலுக்குள்ளே என்ன செஞ்சு மூழ்கடிக்கப்பட்டாங்க. செங்கடலை தாண்டி வர கிருபை செஞ்சாங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வெளியே வருவீங்க, பயப்படாதீங்க. அதில் உங்களை துரத்தி வருகிற எல்லா பிரச்சனையும் அந்த செங்கடலோடு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அதிசயங்களை செய்வார். தண்ணீர் இல்லைன்னு கேட்டாங்க, தண்ணியை கர்த்தர் கொடுத்தார். மாறாவின் தண்ணீரை மதுரமாய் கர்த்தர் மாற்றி கொடுத்தார். மாறாவை போல் காணப்படுற எல்லா பிரச்சனையும் கர்த்தர் மதுரமாய் மாற்றி கொடுப்பார். பயப்படாதீங்க, உங்களை அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவார். ஆமென்.